நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். கல்ல போடுறதுல இருந்து கடலை போடுற வரைக்கும் எல்லாம் என் மேற்படியில தான் நடக்கணும். ஏய் நீங்க வா.
என்ன சாரு?
என்ன எடுத்துட்டு போற? காட்டு.
செங்கல்.
டேய் அங்க பாருங்க.
இதுக்கு முன்னாடி செங்கலை பார்த்தது இல்லையா?
இங்க கட்டுறது சாதாரண வீடு இல்ல. எங்க அத்தின் பேர் எங்க அக்காக்காக கட்டுறது தாஜ்மஹால். அதனால ஒவ்வொரு செங்கலையும் நான் அப்ரூவ் பண்ண பிறகுதான் நீங்க அடுக்கி வைக்கணும். ஓகே? ம் போ.
ஆமா, யாரா அந்த சோடா புட்டி?
அதான் புச்சா ஊடு கட்டுறானே அந்த தயிர் சாதம். நீ கூட அவனை பார்த்து பயந்துட்டியா?
நான் உன்னை கேட்டனா?
அவனோட மச்சாங்காரன்
தலைவா. அவன் உன்னை விட பெரிய தில்லங்கடியா இருப்பான் போல தலைவா.
இருந்துட்டு போறான் விட
அப்படின்ற.
இவனை பார்த்து பயந்துட்டியா? என்ன மட்டும் ஐடி, ஆனா தயிர் சாதம் வந்தா டர்ன் ஆயிடு.
ஏன்டா இப்படி அவமானப்படுத்துற?
இந்தா குடிக்கிறியா? குடுறா குழந்தை, வெயில் காலம் இல்லையோ, உடம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு வச்சுக்கணும். அவ்வளோ தாகம்.
தலைவா தலைவா தலைவா.
டேய் டேய், எங்கடா போற?
அங்க பாத்தீங்கன்னா அவன் அந்த சித்தார அப்படியே உஜாரு பண்ணினா.
ஏன் நீ உஷார் பண்ணலான்னு பாத்தியா?
அத நான் ஏற்கனவே உஷார் பண்ணிட்டேன்.
ஆஹா, உஷார் பண்ணிக்கிட்டியா?